அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அருமையான வீடியோ பாருங்கள். ஒரு குடமிளகாய் அ- அரிந்தேன். அந்த குடமிளகாய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுபஹானல்லாஹ், எப்படி மிளகா உள்ளார ஒரு மிளகா எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இ- இதை இதை அப்படியே பிடிச்சி காட்டுங்க, அரிஞ்சு காட்டுறேங்க. அதை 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 அப்படியே அரியுது பாருங்கள். மிளகா உள்ளார மிளகா எப்படி ஆ? எப்படி இது மிளகா உள்ளார மிளகா இது பாருங்க. லேசாக மிளகா தெரியக்குள்ளேயே அப்படியே விட்டுட்டேன். பாருங்க, மிளகா கொடை மிளகா உள்ளார ஒரு கொடை மிளகா காய்ச்சிருக்கு. நேராக இப்படி இப்படி
அதான்.
பார்த்தீங்களா? ஆ, எப்படி அது உள்ளார ஒரு மிளகா காய்ச்சிருக்கு. ஆ, இதில் தான் கடவுள் இருக்காருங்கிறது. ஆ, மிளகா உள்ளார எப்படி இதை பாருங்க, சூப்பராக இருக்குது. அரி அரிகிறேன். அந்த மிளகா உள்ளார மிளகா பாருங்க. ரெட்டை மிளகா காய்ச்சிருக்கு பார்த்துருக்கோம். மிளகா உள்ளார மிளகா. ஆ, ம். மிளகா விதை. ஆ, சுத்தமாக அரிஞ்சிட்டேன். இந்த மிளகா எப்படி எடுக்கிறது? பறிக்கலாமா?
கட் கட் பண்ணி கட் பண்ணி.
இல்லை, அப்படியே ப பறிச்சே காட்டலாம்.
ஏய்,
ம், புரியுதா?
கட்டு.
இந்த மிளகா மிளகா உ உள்பக்கம் மிளகா காய்ச்சிருக்கு இப்படி.
ஐ.
ம், இந்த மிளகா இதில் புட்டு எடுத்துட்டேன். மிளகா உள்ளார மிளகா, அது மேலே ஒரு குட்டி மிளகா. ஆ, எவ்வளோ அற்புதமாக இருக்குது, சூப்பராக இல்லை?
அதை அப்படி கொடு, சாப்பிட்றது பார்க்கலாம்.
ஆ, இது இந்த மிளகா சூப்பராக இருக்குது பாரு.
சரி சரி, வீடியோ எடுத்தது போதும், சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீ பேச்சு கொடுத்துட்டே இருக்கேன்.
இதாரி
ஆ, போக மாட்டேங்குது ஏன்?
மூணு மிளகா,
ம்
மூணு மிளகா.
ம் மிளகா மேலே மிளகா.
இல்லை, மூணு மிளகா.
காட்டு.
இதுலயே மூணு மிளகா.
எங்கே இதில் மூணு மிளகா? இல்லை இல்லை, அது ஒட்டி இருக்கு. இதான்.
இல்லை, ஒட்டி இல்லை, இதோ ஒரு ஒன்று
ம் ம் அது ஒரே மிளகா தான்.
ரெண்டு மூணு.